நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்களா, எப்படியாவது ஒரு வழியா ரேணுகாவை அழகா அந்த இடத்த விட்டு, அதாவது இந்த ஜெயிலை விட்டு, இந்த நரகத்தை விட்டு வெளியே அழைச்சிட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சதி திட்டம் தீட்டுறாங்க. ஆனா இந்த பிளான் எப்படி ஒரு வழியா அந்த நரகத்தை நடத்தின்னு இருக்கான்ல அந்த கேடுகட்ட நபருக்கு இந்த விஷயம் தெரிய வருது. இது யார் மூலியமா தெரிய வருது, எப்படி தெரிய வருது அப்படின்ற விஷயத்த கொஞ்ச நேரம் தள்ளி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம மல்லி என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நீ தான் போலீஸு, நான் திருடன், நான் ஓடுவேனா நீ என்ன துரத்தினே ஓடி வருவியான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரி ஓகே, நீ சொன்ன மாதிரி நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு கையில கன்னு வச்சுக்கிற மாதிரி நான் சுற்றுவேன் நான் சுற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரேணுகா பின்னாடியே ஓடி வர்றாரு. திடீர்னு பார்த்தா ஒரு சத்தம், சத்தம் இல்லாத தனிமை கேட்டேன் அந்த மாதிரி ஒரு பக்கம் சத்தம். என்னடா சத்தம்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா துப்பாக்கி சுடுங்க. யாரா சுட்டது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, சுட்டது வேற யாரும் இல்ல, நம்ம தலைவிதான். யாரா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம ரேணுகா இருக்கிறாங்களா அவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் நினைச்சுன்னு இருக்காங்க. அவங்க கையில துப்பாக்கி இல்ல. முன்னாடி வந்து அந்த கேடுகட்ட ரவுடி வந்துட்டான். அவன் வந்து சுட்டு ஒரு பக்கம், என்னம்மா தங்கம் நீ எதுக்கு வந்த, இந்த ராஜாவோட கோட்டைக்கு வந்துட்டு நீ வெளியே போக முடியுமா, நான் நினைச்சாதான் நீ வெளியவே போக முடியும், நீ அப்படியே சும்மா அசால்ட்டா உள்ள வந்து அசால்ட்டா வெளியே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பகல் கனவு கண்டுன்னு வந்தியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, என்ன எங்க இந்த மாதிரி எல்லாம் பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி கேட்பாங்கன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா சைலண்டா நின்னு இருக்காங்க. இங்க பாரு, ஒரிஜினல் துப்பாக்கி, ஒரிஜினல் துப்பாக்கி, இந்த மூலையில இறக்கணும் வச்சுக்க, அந்த மூளை தானே எப்படியான இவ்வளவு வெளியே கூட்டின்னு போயிட்டோன்னு வந்தது, இந்த மூலையில இறக்கணும் அடுத்த செகண்ட் அப்படியே சும்மா ஸ்பாட் அவுட் ஆயிருவேன். யாழ அப்பவே போன் பண்ணா இந்த மாதிரி புதுசா ஒருத்தி வந்திருக்கா என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல இருக்கிறவங்க எல்லாம் எப்படி தப்பிச்சு போலாம்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணுவாங்க. இந்த இடத்துக்கு புதுசா ஒருத்தி வந்திருக்கான்ற மாதிரி எனக்கு சந்தேகம் வந்துருச்சு. எப்படி இருந்தாலும் இதுக்கு முன்னாடி இவன் விஷயத்துல நீங்க ரெண்டு பேரும் தலையிட்டீங்க, நீங்களும் அந்த கேடு கட்டவனும் அதே மாதிரி திரும்ப யாரான வந்துப்பீங்கன்னு நினைச்சேன், ஆனா அதே மாதிரி வந்துட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு துப்பாக்கி முனையில வச்சுறாங்க. திடீர்னு பாத்தீங்கன்னா போலீஸ் ஒரு பக்கம் ரவுண்ட் அப் பண்ணிருது. நீ எங்கேயும் தப்பிக்க முடியாது, ஒழுங்கு மரியாதையா உன் கையில இருக்கிற கண்ணெல்லாம் கொடுத்துட்டு சரண்டர் ஆயிரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பேசவும் தெரியாம முழிக்கிறாங்க ஒரு பக்கம் திரு திருன்னு, ஐயோ நாங்க எதுவும் பண்ணல சார் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் முழிக்கிறார் தலைவா. உடனே பாக்கணுமே அந்த கன்னு எடுத்து அப்படியே மல்லியை சுற்றுவேன்னு சொல்லிட்டு வராங்க. ரேணுகா அப்படியே சும்மா பாஞ்சு ஒரு பக்கம் புளியாட்டை முடிச்சு நான் சுற்றுவேன் சுற்றுவேன்னு சொல்லிட்டு அந்த ரவுடி காலை பார்த்து சுட்டுறாங்க. ரவுடி வந்து அம்மா வலிக்குது அப்பா வலிக்குதுன்னு கதற ஆரம்பிக்கிறான் ஒரு பக்கம். இதுக்கு தாங்க சொல்றது, என்னதான் இருந்தாலும் நாம ஒருத்தரை என்ன டார்ச்சர் பண்ணி அவங்களை எப்படியெல்லாம் கொடுமைப்படுத்துறோம்லோ, எப்பயாச்சும் ஒரு டைம் அவங்களுக்கு சுத்தமா சுயநினைவே இல்லைனாலும் அந்த இடத்துல அவங்க செஞ்சு மாஸ் மரணம் பண்றாங்க. அது போலதான் இப்பயும் செஞ்சாங்க. இதுக்கப்புறம் எந்த ஒரு செயல ஈடுபட முடியாது.
இதுக்கப்புறம் நடப்பதெல்லாம் நன்மைக்கு அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் அவனை பிடிச்சின்னு போடுறாங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு. மறுபக்கம் ரேணுகாவை வீட்டுக்கு கூட்டினாராங்க. கூட்டினது நம்ம மல்லி நல்லா அழகாக குளிப்பாட்டி கிளீனாக புது உடவையெல்லாம் கட்டி பால் சொம்பு கையில் கொடுத்து அனுப்புறாங்க நம்ம விஜய் கிட்டக்கு. ஆனா விஜய்க்கு என்ன பண்றதுன்னே சொல்லிட்டு தெரியல. விஜய் பொறுத்த வரைக்கும் இப்ப மனசுக்குள்ள மல்லி, மறுபக்கம் இவன் வெளியே, என்னடா நம்ம பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம முழிச்சிட்டு இருக்காங்க ஒரு பக்கம். இந்த விஷயத்த நம்ம விஜய் தெரிஞ்சுக்கிட்டாரு. இருந்தாலும் வாழ்வே மாயம் அப்படின்னு சொல்லிட்டு அழுந்துன்னு இருக்காரு. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவரை பொறுத்த வரைக்கும் மல்லி மேல அதிகமா இப்ப அன்பு இருக்கு. நம்ம இப்ப வெண்பாக்குறாங்களா, அவங்களும் ரேணுகா கூடயே நான் போய் பார்த்துறேன், ரேணுகம்மா ரேணுகம்மான்னு சொல்லிட்டு ரேணுகம்மாவை சுத்துறாங்க. தான் ஒரிஜினல் அம்மா வந்ததும் மல்லியை என்னன்னு கூட கண்டு இல்லை வெண்பா. என்னடா கொடுமை இது, இப்படியெல்லாமா காலம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கண்டிப்பா இருக்கும். வாழ்க்கையில நம்ம எந்த அளவுக்கு ஒருத்தர் மேல நேசிக்க வைக்கிறோமோ அந்த அளவுக்கு அவங்க நம்மளை வெறுக்கிற மாதிரி செய்ய வேண்டிய நேரமும் வரும். அந்த தருணம் நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு அடி மேல அடி விழுந்துகிட்டே இருக்கும். அந்த அடி தான் இப்ப இவங்களுக்கு விழுந்துக்குது. இதை பார்க்கும்போது கஷ்டமா தான் இருக்கு. என்னங்க பண்றது, வாழ்க்கைன்னா அந்த மாதிரி கஷ்டம் எல்லாமே வரும். எல்லாத்தையும் நாம எப்படி எடுத்துக்கிறோம், எப்படி அதை வந்து கடந்து போறோம், அதை பொறுத்து தான் எல்லாமே ஒரு பக்கம் தீர்வாமையும். அது போலதான் இந்த இடத்துல நம்ம விஜய் வந்து எப்படியோ ஒரு வழியை காப்பாத்தி அந்த இடத்துல ரொமான்டிக்கான மூடுக்கு போறாங்க. ஆனா இது நிரந்தரம் அல்ல. நம்ம ரேணுகா இருக்காங்களா, அவங்களுக்கு புற்றுநோய் இருக்குங்க. என்னடா சொல்றா அப்படின்னு சொன்னா, ஆமா இன்னும் கொஞ்சம் நாளா அவங்க இறந்துருவாங்க, இதுக்கு கண்ணை காட்டாமே இருந்துக்கலாமே அந்த கடவுள், எதுக்கு அந்த கடவுள் கண்ணுல காட்டி இப்ப ஒரேடியா உயிரை பறிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா எல்லாமே நம்ம மல்லிக்காக தாங்க. மல்லியும் விஜயும் சந்தோஷமா வாழணும், அதை நம்ம பார்க்கணும். அதுக்காக அந்த கடவுள் ஏற்படுத்தி கொடுத்த ஒரு வழிதான் இது. அவங்க புற்றுநோயால சாக போறான்றதுக்கு யாருக்கும் வருத்தம் இல்லை. அவங்களுக்கு ஒரே ஒரு சந்தோஷம் என்னடான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மல்லி விஜய் சேர போறாங்க. எப்படியோ ரேணுகா வந்த வேகத்திலே குடு குடு குடுன்னு திரும்பி ஓடுருவா, அதுக்கப்புறம் திரும்ப வாழ்க்கையிலே வரமாட்டா அப்படின்ற ஒரு சந்தோஷம், ஒரு மன நிம்மதி, மன நிறைவு. இதை பார்க்கும்போது நமக்கே ஒரு பக்கம் வாவ், இந்த மாதிரி எப்ப நடக்கும் எப்படி நடக்கும்னு சொல்லிட்டு நாமளே ஆவலா காத்துன்னு இருந்தோம். எப்படியோ ஒரு வழியா நடந்துருச்சு. கடவுளே நீதான்பா எல்லாம், உன்னோட அருளே அருள்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கடவுளை கும்பிடலாம். ஆனா நடக்கிறது தான் நடக்கும். அது எப்படி நடக்க போகுது, எந்த மாதிரி நடக்க போகுது, எந்த விதத்துல கொண்டு போறாங்க, அதை தான் நாம பார்த்து தீர்மானிக்கணும் எந்த ஒரு விஷயத்தையும். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.